விலங்கு அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்புறம் விலங்கும் மனிதனும் சேர்ந்த ரூபம். இந்த ரூபம் தான் வந்து நரசிம்ம அவதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நரசிம்ம அவதாரம்ங்கிறது செவ்வாயினுடைய நட்சத்திரத்தோட சம்மந்தப்பட்டது. செவ்வாய்க்குரிய கிரக நட்சத்திரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், இந்த 3 நட்சத்திரமும் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். இது வந்து நரசிம்மருடைய தொடர்பு கொண்டது. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த நரசிம்மருக்குன்னு உண்டான சால கிராமம் இது நம்ம படத்தில் காட்டப்படுறது. அதை நீங்கள் உபயோகிக்கிறது ரொம்ப நல்லது. அதை வந்து செல்ஃபோனில் டவுன்லோட் பண்ணி வச்சு பார்க்குறது காலை நேரங்களில் முதல் முதல்ல அது முகத்தில் விழிக்கிறது ரொம்ப நல்லது. இதை ஃபாலோ பண்ணிக்க வேண்டியது. 27 நட்சத்திரங்களுக்கும் நம்ம பதிவு போடும்போது 27 நட்சத்திரங்களுக்கும் காரர்களுக்கும் வழிபாடு பண்ணுறதுக்கு உண்டான தெய்வங்கள் இருக்குது, வழிபாடு பண்ணக்கூடிய குறியீடுகள் இருக்குது, வழிபாடு பண்ணக்கூடிய சித்தர்கள் வழிபாடு நம்ம வெளியிட்டிருக்கோம். இது முதன் முதலாக வந்து சால கிராமத்தை வந்து வழிபாட்டில் வந்து கிரகங்களோட சம்மந்தப்படுத்தி நட்சத்திரக்காரங்க இந்த சாலகிராமம் வந்து பூஜை முறைகள் செய்ய முடியலைன்னாலும் கூட அந்த படத்தை வச்சு வழிபாடு பண்ணணும்னு சொல்லி அந்த படங்களையும் தேர்வு பண்ணி நம்ம அனுப்பியிருக்கிறோம். ஃபஸ்ட்டு.